அவன் நீங்களாம் கொடுத்து வச்ச ஆட்கள். நீங்க கிருபையை பேசுற இந்த ஊழியத்துல இருக்கிறீங்க, இதை கேட்குறீங்க, சரிங்களா? கொடுத்து வச்ச ஆட்கள். நீங்க பாவியா இருக்கும்போது எப்படி உங்களை ரட்சித்தார்? அடிச்சு ரட்சித்தாரா? அப்படிலாம் சொல்லியிருக்காங்க சார். நீங்க இன்னைக்கும் கேட்கலாம் அந்த பிரசங்கத்தை. சாட்சி சொல்லுவாங்க, நான் வந்து கொடூரமான ஆளு, நான் மோசமான பாவியா இருந்தேன், ஒரு தடவை கர்த்தர் என்னை அடித்தார் அப்படியே சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட அச்சு பேசுறாம சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை அடித்தனால கர்த்தருடைய கரத்துல விழுந்தேன், கர்த்தர் என்ன கொடிய நோயினால் பாதித்தார், பாதையை அனுப்பினார். பழைய ஏற்பாட்டை கொண்டு வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் வாதிக்கப்பட்டேன், அதனால பாதிக்கப்பட்டேன், அதனால நான் சாகிற கண்டிஷன்ல இருந்தேன். அப்போ ஒரு ஊழியக்காரர் வந்து எனக்காக ஜெபம் பண்ணார். ஆம், கர்த்தர் எனக்கு உயிரை தந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் ஆண்டவருக்காக ஒரு நல்ல ஊழியக்காரனாக வைராக்கியமாக, பைபிள் இல்லையே, பைபிளை தூக்கிட்டு நெஞ்சில் வச்சுட்டு இன்னைக்கு ஆண்டவருக்காக நான் வைராக்கியமான ஒரு ஊழியக்காரனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஹல்லேலூயா அப்படின்றாப்புல. சொன்ன உடனே நமக்கு அப்படியே புல்ல அரிச்சிரும், ஆமால அப்படின்னு. அப்போ அவரே பிள்ளையும் கிள்ளி விடுவார், அவரே தொட்டிலையும் ஆட்டுவாரா, அவரே அடிப்பாராம், அவரே மறுபடியும் வந்து மருந்து போடுவாராம். பத்தியா நான் எவ்வளோ நல்லவர் அப்படின்னு காட்டுவாராம். அப்படிலாம் கிடையாது சார். இவங்க உலக அப்பா அம்மா மாதிரி அடிக்கிற கைதான் அணைக்கும் மாதிரி அப்படி கிடையாது. ஆம், அவர் எப்பவுமே பக்கா ஜென்டில்மேன், ஜென்யூன் பர்சன். அவர் வந்து சத்தியத்தின்படி தான் நடத்துவார். ஆமா, அவர் எந்த நோயையும் கொடுத்து காலையும் முறிச்சு அப்படிலாம் ஒரு நாளும் ரட்சிக்கல. வேதம் சொல்லுது, சுவிசேஷத்தினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கையை தட்டி, இதுதான் சத்தியம். சொல்லுங்க, நான் கேட்ட நற்செய்தியின் மூலமா ரட்சிக்கப்பட்டேன், துர்ச்செய்தியை கேட்டில்ல. ஆமா, கர்த்தர் ஒன்று அடிச்சிருவாராக்கும், நீ திரும்பிரு, இல்லைன்னா நரகத்துக்கு போயிரு, அது துர்ச்செய்தி. இயேசு சொன்னது மனம் திரும்பு பரலோகத்துக்கு போவ அப்படின்னு சொன்னது நற்செய்தி. சரிங்களா? மனம் திரும்புனா இந்த பூமியில பரலோக வாழ்க்கை வாழ்வ, அடுத்து நித்திய நித்தியமாய் தேவனோடு வாழ்வ, இதுதான் நற்செய்தி. மனம் திரும்பலன்னா நீ நரகத்துக்கு போவங்கிறது துர்ச்செய்தி. புரியுதுங்களா? ஆமா, எதை கேட்டு வளர்ந்தோம்? துர்ச்செய்தியை தான் கேட்டு வளர்ந்தோம். இவங்க அப்படிதான் நம்மளை ஏமாத்துனாங்க. சரிங்களா? ஆனா நற்செய்தி என்னன்னா, மனம் திரும்பினால் ஆமேன் பரலோக ராஜ்யத்தை காண்பீர்கள். கையை தட்டி ஆமேன். உங்க இருதயம் அப்பாவுக்கு நேர். அப்ப சுவிசேஷத்தினாலதான் ரட்சித்தார். சொல்லுங்க, கர்த்தர் கையை காலை உடைச்சி ரட்சிக்க மாட்டாரு, வெட்டுக்கிளியை அனுப்பி ரட்சிக்க மாட்டாரு, கொரோனாவை அனுப்பி ரட்சிக்க மாட்டாரு, பூகம்பத்தையும் நிலநடுக்கத்தையும் அனுப்பி ரட்சிக்க மாட்டாரு. ஆமா, கர்த்தர் தம்முடைய குமாரனை, சொந்த குமாரனை அனுப்பி ரட்சித்து விட்டார். கையை தட்டி ஆமேன். அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சு. ஆமா, விசுவாசிக்கிறவங்க ஏற்றுக்கொள்றாங்க. மனுஷன் படாம திருந்தணும், தேவன் பெரிய காரியத்தை செஞ்சார், இவன் பட்டுந்தான் திருந்துவேன் அப்படின்னு பட்டு திருந்திட்டு இருக்கிறாங்க. இவங்களே கொழுப்படுத்து வண்டியில ஸ்பீடா போய் இடிச்சுக்கிட்டு கர்த்தர் தான் இடிச்சிட்டாரு, என்னை நொறுக்கி கொண்டு வந்தார். இடிபட்டுருமா?
எல்லாத்தையும் கை கால் ஏதாவது அடிபட்டுருமா, அப்புறமாட்டுக்கு சுகம் மாறுறதுக்கு வாழணும் இல்லையா அந்த உலகத்துல ஏசப்பாவை தேடி வர்றது. அப்படித்தான் எல்லாரும் வராங்களே தவிர அவர் யாரையும் ஸ்பெசிஃபிக்கா இந்த இடத்துல ஆளை நிப்பாட்டி போட்டு தள்ளு, விபத்துக்குள்ளாக்கி காலை முறிச்சு கையை முறிச்சியாவது வந்துரு அப்படிலாம் சொல்லலை. ஆமா, கையை தட்டி சொல்றேன், பாயிண்ட் சொல்றேன், ஆதார வசனத்தை காட்டுறேன். உன் கண் உனக்கு இடரலா இருந்தால் வசனம் என்ன சொல்லுது சொல்லுங்க? நான் வந்து உன் கண்ணை பிடுங்குவேன் அப்படின்னா இருக்கு. இருக்கா பைபிள்ல? இல்ல. அப்ப எப்படி இருக்கு? உன் கண் இடரலா இருந்தா நீ பிடுங்கி போடுன்றார். என்ன சாமி பாருங்க, சொல்லுங்க. கண்ணை பிடுங்குற சாமி எங்க சாமி கிடையாது. ஆமா, அவரு கண்ணை திறக்கிற சாமி. கையை தட்டி அவரு கண்ணை திறக்கிற சாமி. ஆமா, கண் இல்லாதவனுக்கு கண்ணை கொடுக்கிற சாமி சார். அவரே கொடுப்பாரா அவரே எடுப்பாரான்னா என்ன சார்? ஆமா, இயேசு ஒருத்தன் கண்ணை பிறவி குருடன் கண்ணை சுகமாக்குனாரு. கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு கொடுக்குறாராம். கண்ணு நல்லா இருக்கிறவன்ட்டு கண்ணை பிடுங்குவாரா? என்ன கடவுள் இருக்கிறீங்களா சொல்லுங்க. ஏசப்பா கண்ணை கொடுக்க மட்டும்தான் செய்வாரு. கண்ணு தெரியாதவங்களை கண்ணு திறக்க தான் பண்ணினாரு. அவர் ஒருத்தன் கண்ணையும் பிடுங்கலை. இருக்கிறீங்களா? எங்கேயாவது இருக்கா கர்த்தர் கண்ணை பிடுங்கினார் அப்படின்ட்டு? உடனே வானத்திலிருந்து சடிதியான மேகம் வந்து பவுல் கண்ணை பிடுங்கியது. அந்த ஒளியை அவன் பார்த்துட்டான். மின்னலை பார்த்தா எப்படி கண் பார்வை போகுமோ அப்படி அவன் அந்த ஒளியை பார்த்துட்டான். பார்த்தோன்னே கண்ணு இதாகி போச்சு. அப்புறம் வந்து தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்பி கண்ணை சுகப்படுத்தினவர் தான் இயேசு. கையை தட்டி. ஆமா, அது எப்படி சார் அவரே கண்ணை நொல்லையாக்கிட்டு அவரே கண்ணை சுகப்படுத்திட்டு நீ எனக்காக ஊழியம் செய்யணும்னு அனுப்புவாரா? என்ன சார் இது, நம்பியாரை விட மோசமாலாம் இருக்கு. சரிங்களா? ஆமா, அப்படிலாம் கிடையாது. ஆமென். ஆமா, சொல்லுங்க. ஏசப்பா கண்ணை கொடுக்கிற தேவன், கண்ணை புடுங்குற தேவன் இல்லை, கண்ணை பறிக்கிற தேவன் இல்லை. ஆமா, கண் பார்வை இல்லாதவர்களுக்கு கண் பார்வை கொடுக்கிறவர். ஆமென். ஆமா, யோவான் ஸ்நானன் கேட்கிறான், வருகிறவர் நீர் தானா இல்லைன்னா வேறு ஒருவர் வர காத்திருக்கணுமா? ஐயா, நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த தேவகுமாரன் நீங்க தானா? அந்த இரட்சகர் நீங்க தானா? அந்த மீட்பர் நீங்க தானா? இந்த உலகத்தின் பாவத்திற்காக சுமந்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி நீங்க தானா அப்படின்னு கேட்பாப்புல, ஆள் விட்டு கேட்பாப்புல. அப்ப அவர் சொல்லுவார், நீ போய் சொல்லு, நடந்ததை மட்டும் சொல்லு அப்படிம்பார். குருடர்கள் பார்வை அடைகிறார்கள். கையை தட்டி, ஐயா நீங்க இயேசுதானா? நீங்க கடவுள் தான், கடவுளுடைய பிள்ளை தானா? தேவகுமாரன் தானா? எப்படி அடையாளம் அப்படின்னா, ஆமா, குருடன் பூரா கண்ணு தெரியாம பூரா கண்ணு தெரியறான்.
நான் கண்ணை கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னார். புரியுதுங்களா? அதுதான் அடையாளம். சொல்லுங்க, நம்முடைய சாமி உயிரை எடுக்கிற சாமி கிடையாது, உயிரை கொடுக்கிற சாமி. ஆமென். காலை ஒடிக்கிறவர் கிடையாது, உடஞ்ச காலை கொழுப்படுத்து உடஞ்ச காலை ஒட்டுகிறவர், அதை மறுபடியும் உயிர்ப்பிக்கிறவர். ஆமென். ஆமாம், அப்படித்தான் வாழ்க்கையில தரித்திரத்தை அவர் தர்றது கிடையாது, தரித்திரப்பட்டவனை ஐஸ்வர்யவானா மாத்துறதுதான் கர்த்தர். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நான் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தருவதுதான் அவர் சித்தம். இழந்து போவது என்னுடைய அறியாமை. ஆமேன். ஆனா அதை மறுபடியும் மீட்டு என் வசமாய் பல பல மடங்கு திரும்ப எனக்காக என்னிடத்தில் கொண்டு சேர்ப்பது அவருடைய கிருபை. ஆமேன். அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்போ இதனை கேட்கிறவங்க காது பாக்கியம் உள்ளது. கர்த்தர் நல்லவர். இந்த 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 அந்த நல்ல குணம்தான் என்னை திருத்துச்சு. இந்த அன்புக்கு முன்னாடி தான் என்னால் நிற்க முடியாது. அவர் காசு தரல, அதை தரல, இதை தரல அப்படிங்கிறதெல்லாம் அறியாமையில செய்யறது. காசு தரல, ஆசீர்வதிக்க மாட்டாரு, ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் அறியாமையில செய்யறது. ஆம், அறிஞ்ச பிறகு அவருடைய அன்புக்கு முன்னாடி தான் நம்மளால நிற்க முடியாது. அவருடைய அன்பை நிமித்தமாகத்தான் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். அதான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை. சரிங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்கள்.